ఫ్రంట్ కెమెరా పెట్టి.
కొద్దిసేపు
అది
ஒரே மாதிரி இருக்காது. என்ன இங்க ஒரு ஆள கசரோட
நான் கவர் பிடிச்சி செப்பல் கவர் போட்டு போகணும்.
இந்த ஃபோன் చేసేవాళ్ళ
ரொம்ப கிட்ட போகாதீங்க, ரொம்ப கிட்ட போகாதீங்க.
నాకు నోటిఫికేషన్ వచ్చేసాను.
ఆ చూడండి.
అన్నీ
అదే ఐస్ ఉంది.
నువ్వు సరే నువ్వు అర్థం చేసావా? ఇది లైవ్.
నెట్ మీదియా? ఫ్యాన్సీ మనకి వ్యూస్ వచ్చింది నాకు.
கல்புரம்
ఏ ఆన్సరా?
ఆన్లే
ఆన్సర్ ఏం ఏది నీది? ఏ
జెట్సన్ జెడ్ఎన్ఎక్స్ అదేనా?
ఫ్రెండ్స్, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ఇదేందియా వేరే తీసుకోండి. Hi friends, hi friends, hi friends. Self and player இருக்கா?
இப்போதான் கிளாஸ் அது. எந்த லேட்டு லேட்டு? எந்த லேட்டு?
எத்தனை?
నా
ఐదు చూస్తాను అక్కడ చూస్తాను.
போடாதீர்கள்.
ఇదన్నా వీళ్ళు మాట
காலியாவதா அதுல வெறும் நுரதான் இருக்கு. வீட்டுல போய் ஊத்த மாட்டியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்ல இருக்க ஸ்ரீ ஆலவட்டம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தீமிதி திருவிழா நடக்குது.
எந்த ஊர்? அனகாபுத்தூர்.
அனகாபுத்தூர் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் நிக்கும் நிக்கும் வந்துட்டாங்க.
இதுதான் தீ மிதிக்கிற இடம்.
கவரை பிரிச்சு கையில வச்சுங்க, நான் கொடுக்காதீங்க.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போதான்.
காத்துல தூக்கிட்டு காத்துல பிரிச்சு அங்கே போயிட்டு கவரை பிரிச்சு தான் போடுறாங்க. தயவு செய்து கற்பூரம் கவரை பிரிச்சுட்டு போடுவோம்.
இன்னும் நெருப்பு மிதிக்கல, அது லேட் ஆகும்.
இங்க கூட்டமா இருக்கிறேன். அப்புறம் இங்க கூட்டம்.
இங்க கூட்டமா இருக்கனால நாங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேக்குமா என்னன்னு தெரியல, அதுக்காக அப்படியே பாருங்க.
ஓரம் ஓரம் அந்த சைடுல ஓரம்
இது வந்து அனகாப்தூர்ல லொக்கேட் ஆயிருக்கு, ஆலவட்டம்மன் ஆலயம்.
கிட்ட போகாதீங்க, இந்த ஓரம் வாங்க.
அப்படியே சும்மா பக்கத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன்.
அந்த பொருள்
இதுதான் கோவில்.
அந்த பக்கம் தான் சாமிங்க வரும். பஞ்சர் அடிக்குது.
இங்கெல்லாம் வந்து சும்மா இது பேங்கிள்ஸு அதெல்லாம் போட்டு இருக்காங்க.
தோட்டா வண்டி ஒரு வண்டி நிக்குது, ஆக்டிவா நிக்குது. அந்த வண்டியை எடுத்து இந்த பக்கம் ஓர விடுங்க, அந்த வண்டியை விடுங்க.
நல்லா இருக்குல்ல செகுப்பு வழியில.
கற்பூரம் கவரை பிரிச்சுட்டு போடவும். கற்பூரம் கவரை பிரிச்சுட்டு போடவும். கற்பூரம் கவரோட போடாதீங்க.
Check, check, test, test. Testing, hello, hello, check, test. Mic check, testing, hello, hello, hello.
கற்பூரத்தை கவரை பிரிச்சுட்டு போடுங்க, கவரோட போடாதீங்க.
இங்கெல்லாம் நிறைய கடை போட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். இங்க வந்து செம்ம கிளைமேட் ஃப்ரெண்ட்ஸ். இங்க இடியெல்லாம் இடிச்சு மழையெல்லாம் பெய்யுது.
நல்லா இருக்கு.
video பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கெல்லாம் நிறைய பொருள் டாய்ஸ் எல்லாம் இருக்கு.
கவரை பிரிச்சுட்டு போடுங்க.
இங்கெல்லாம் மினியேச்சர் எல்லாம் வச்சிருக்காங்க.
போடுமா, இங்க இருந்து போடுமா, கிட்ட போகாதீங்க.
இங்கெல்லாம் பொம்மை எல்லாம் இருக்கு. Spider man. இங்க வந்து ஏதோ பர்ச்சேசிங் பண்றாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஒன் டுவெண்ட்டி தான் rasam தானே? இல்லை ஒத்தல் ஒன் டுவெண்ட்டியா?
இங்க பாத்தீங்களா எவ்வளோ க்ரௌடா இருக்கு.
சரி.
நிறைய பேங்கிள்ஸ் தான் போட்டு இருக்காங்க. இது பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. இதை பாத்தீங்களா, இப்படி ப்ரெஸ் பண்ண சூப்பரா வருது பாருங்க.
கலா
நீ కావాలంటే తీసుకో.
அடே
இது எவ்வளோ? இது எவ்வளோ?
இரநூறா?
யா.
வந்தாரா?
கற்பூரத்தை கவரை தூக்கின்னு போடுங்க, கவரோட கற்பூரம் போடாதீங்க.
இங்க வந்து snacks எல்லாம் போட்டு இருக்காங்க.
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, கவரோட தான் போடுறீங்க.
இங்க வந்து இப்போதான் அரேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க கம்மல் எல்லாம்.
வாய்ஸ்.
இங்க வந்து பிளேட் எல்லாம் இருக்கு.
பிளேட்லாம் போட்டிருக்காங்க. மழை பெய்யறனால
இது மழை பெய்யறனால க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
பாரம்பரியம்.
எல்லாம் குட்டி குட்டியா சூப்பரா இருக்கு.
சில்லற வாங்கினியேடா காசு.
இங்க மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
மேம் மேம் வடை இருக்கு. இந்த ஏதாச்சும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க அப்புறமா உங்களுக்கு மறுபடியும் லைவ் போடுறோம்.
ஷார்ட் இது.